இயக்குனர் shankar மற்றும் ஈஸ்வரி தம்பதியினருக்கு aishwarya shankar, aditi shankar, Arjith shankar என இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்கிறார்கள். அதில் aditi shankar Viruman படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். தற்பொழுது இவர் தொடர்ந்து பெரிய நடிகர்களின் படங்களில் நடித்து வருகிறார். கோலிவுட்டில் பிரம்மாண்ட இயக்குநராக கொண்டாடப்படும் ஷங்கரின் மூத்த மகள் aishwarya ஷங்கருக்கும் புதுச்சேரி கிரிக்கெட் அணியின் கேப்டனான ரோஹித்துக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மகாபலிபுரத்தில் பிரம்மாண்ட முறையில் திருமணம் நடைபெற்றது. இவர்கள் திருமணத்திற்கு தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் நேரில் சென்று வாழ்த்து தெரிவித்தார்கள். ஷங்கரின் மகள் aishwaryaவும் ரோஹித்தும் ஆறு மாதங்கள் கூட ஒன்றாக சேர்ந்து வாழவில்லை. திருமணமான உடனே ரோஹித் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதாகவும், அது மட்டுமல்லாமல் ரோஹித் மீது பல குற்றச்சாட்டுகளும் புகார்களும் உள்ளதாகவும் தகவல் வெளியானது. ரோஹித்தும் aishwaryaவும் சட்டப்படி மனமுறிவு பெற்று பிரிந்தனர். shankar தனது மகள் aishwaryaவிற்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்க உள்ளார் என தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விஷயத்தை ஷங்கரின் இரண்டாவது மகள் நடிகை aditi shankar உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் aishwarya மற்றும் மாப்பிள்ளை புகைப்படங்களை பகிர்ந்து இருவருக்கும் திருமண நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டதாக கூறியிருக்கிறார். மாப்பிள்ளை Tarun Karthikeyan உதவி இயக்குநராக உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விரைவில் திருமணம் குறித்தான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.